வடக்கு பார்த்த பெஸ்ட்டு பிளானுங்க. பதினேழே காலுக்கு பதினாறு. ரெண்டு பெண் பிள்ளைகள் உங்கள்கிட்ட இருக்காங்கன்னா இந்த அளவு ஹால் போடுங்க. கன்னி மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் வைங்க, பீரோ வைங்க. அப்புறம் ஈசானியத்தில் பூஜை அறை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கிரகப்பிரவேசம் அன்னைக்கு ஈசன் குடி வருவார். உச்சஸ்தானத்தில் வாசல் வச்சுருக்கோம். அடுப்படி அக்னி மூலையில் வச்சா பெண்கள் நலமாக இருப்பாங்க. உங்கள் பெண் பிள்ளைகள், உங்கள் மனைவி, உங்கள் மதர். மனைவியினுடைய அம்மாவை கவனிச்சுக்கிட்டீங்கன்னாக்காலும் உங்கள் மதரை கவனிச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. பெரிய அளவில் நோய் நொடி வராது. இந்த பெட்ரூமுக்கு வாயுமூலை டாய்லெட். ஸோ இந்த ஃபைவ் ஜிங்கிறதுல வந்து இது கிழக்க பார்த்தது மேசம், simmam, தனுசு ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு யோகம். வெளிநாடு போகணும்னா ஈசன் பாகத்தில் ஈசன் பறந்து போவார், நினச்ச நேரத்தில் வருவார். பூஜை ஈசானியத்தில் வச்சிங்கன்னா வெளிநாடு போவீங்க. இது கருடமனை, வயது பொருத்தம் தொண்ணூத்தைந்து ஆண்டுகள். இன்னொரு பிளான் பார்ப்போம். ஸோ இந்த பிளான் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ கிழக்கு பார்த்துருக்கு, உச்சஸ்தானத்தில் வாசல் வச்சுருக்கோம். பெரிய ஹால், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம், கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம். ஸோ இந்த வரைபடம் எங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான அன்பர் வாங்கியிருக்கார். ஸோ நாங்கள் வந்து இதை வந்து வரைஞ்சி கொடுத்து கன்னி மூலையில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பெரிய பெட்ரூமாக கொடுத்துட்டோம். இந்த வீடு கட்டி முடித்ததுக்கப்புறம் தான் அவங்க பெண் பிள்ளையை இந்த வீட்டில் வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சிலர் நகரத்தார் இப்படி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் காமனாக வெளியே டாய்லெட் இவ்வளோ பெரிய இடத்துல இந்த அமைப்பில் செயல்படுறாங்க. இது மாதிரி பிளான் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.